அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தாறாம் நாள், வளர்பிறை சப்தமி திதி நாள் முழுவதும், சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும், யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பின்பு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தேசிய மகன் மற்றும் மகள் தினம். இன்று கிணறு குளம் போர்வெல் அமைக்க, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள வாஸ்து பூசை செய்ய நன்று. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மனை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.